உறவினர்கள்லாம் அப்படி இல்லை, பிறந்துட்டாங்க, ஆல்ரெடி டெஸ்டைன்டு. அதனால் அந்த உறவினர்களுடைய தாக்கம் நமக்கு இருக்கும், நண்பர்களுடைய தாக்கம் கொஞ்சம் மைனஸில் இருக்கும். சார் அப்படின்னா என்ன சார்? என்ன 10ஆம் வீட்டில் குரு இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன இந்த சனி பெயர்ச்சியினால அந்த ஒரு வருடத்துக்குள்ள, அடுத்த ஒரு வருடத்துக்குள்ள நமக்கு இடம் மாறுதல் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது சார். இடம் மாறுதல், அது இடம் மாறுதல்னா ஒருவேளை நீங்கள் வீடு மாறலாம், அல்லது சிம்மராசிக்காரர்கள் வீடு வாங்கலாம், அல்லது வேலை மாறலாம். இதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கின்றன இந்த ஒரு வருஷத்தில், முதல் ஒரு வருஷம். அதற்கடுத்து வரக்கூடியது நாம் அந்த இது கொஞ்சம் பழைய போயிடும், அதில் செட் ஆகிடுவோம் நம்ம. அடுத்த 2.5 வருடங்களுக்கு ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம எங்கேயாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் போயிருக்கோம், ஒரு 2 வருடம் ஆயிடுத்து, 3 வருடம் ஆயிடுத்து, திரும்பி நம்ம வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்னு யாராவது முயற்சி எடுத்தால் இந்த விஸ்வாவசு வருஷத்தில் நிச்சயமாக அது சாத்தியப்படு.